ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் பேரூர் கிளை சங்கத்தின் சார்பாக 9/3/2024 காலை 9 மணியளவில் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியை வேண்டி சென்னை திரு பாலாஜிராவ் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சுமார் 300 நபர்களுக்கு கம்மங்கூழ் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் சென்னை திரு பாலாஜிராவ், திருமதி சஞ்சாயினி மற்றும் கவிநிலா குடும்பத்தினர். தொண்டு செய்தவர்கள் திரு ஜெயராஜ், திரு கணபதி, திரு ராஜு, திரு தங்கவேலு, திரு தமிழரசன், திரு தங்கராஜ், திரு சக்திவேல், திரு ரவி, திருமதி ரஞ்சிதம், திருமதி சாந்தா, திருமதி பிச்சியம்மாள், திருமதி புஷ்பராணி. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ஜெயபாலன் 9443577215. நன்றி, வணக்கம்.